சென்னையின் நம்பர் 1 மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
Jurisprudence வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் bail is the rule, jail is an எக்ஸெப்ஷனுங்கிறது evolve பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
Exception. Okay
இந்த எவல்யூஷன் வந்து நம்ம நோட் பண்ணணும். எதனால நடக்குது இந்த எவல்யூஷன், எதனால இப்படி மாற்றங்கள் நடக்குதுன்னு பார்க்கணும். அதாவது செந்தில் பாலாஜி மேல 2 வழக்குகள் இப்போ போயிட்டு இருக்கு. ஒன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவரு அப்பீல் பண்ணது, அதாவது டிஸ்சார்ஜ் போடுறாரு, அது கிராண்ட் ஆகல, அது மேல அப்பீல் பண்ணிருக்காரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. ரெண்டாவது பெட்டிஷன் வந்து பெண்டிங்கா இருக்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் வந்து பெயில் பெட்டிஷன் பெண்டிங்ல இருக்கு.
ஓகே.
ட்ரையல் இன்னும் கமென்ஸ் ஆகல, சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு. எப்போ ட்ரையல் கமென்ஸ் ஆகும், இதான் கொஸ்டின். அந்த ட்ரையல் கமென்ஸ் ஆகணும்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியணுமா, இல்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸோட ட்ரையல் ஸ்டார்ட் ஆகணுமா?
இங்க சிசிபி கேஸுடைய ட்ரையல் ஸ்டார்ட் ஆகவே இல்லையா சார்?
சிசிபி வந்து சார்ஜ் ஷீட் வந்து போட்டாங்க. இப்போ நீங்க செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் எடுத்து இந்த ப்ரொவிஷன்ல நீங்க போட்டீங்கன்னா செக்ஷன் 4 கிளாஸ் ஏல ட்ரையல் ஸ்டார்ட் ஆச்சா? இல்ல. ட்ரையல் வந்து எம்பிஎம்எல்ஏ கோர்ட்ல ஸ்டார்ட் ஆகாததுனால, கமென்ஸே ஆகாதனால, அப்ப இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் உடைய ட்ரையல் எங்க கிளப் பண்ணணும்னா
செந்தில் பாலாஜி என்ன கேட்கிறாருன்னா, பிரின்சிபல் செஷன் கோர்ட்ல சிசிபி கேஸை முடித்த பிறகுதான் அந்த கேஸ்ல என்ன தீர்ப்பு வருதோ அதன் அடிப்படையில் தான் வந்து இடி கேஸையே நடத்தணும்னு சொல்ல வராரா?
அப்சல்யூட்லி. இப்போ ஃபைனலா அவருடைய பெட்டிஷன் ஆகப்பட்ட சுப்ரீம் கோர்ட்ல இப்போ பெயிலுக்காக இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு சேஞ்ச் என்ன கண்டிஷன், போன வாட்டி பெயில் போட்டதுக்கும் இந்த வாட்டி பெயில் போட்டதுக்குன்னா number of days spent in the prison.
ஓகே. Manish சிசோடியாவுக்கு என்ன நாம்சத்தை கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே நாம்ஸ் வந்து செந்தில் பாலாஜிக்கு பொருந்தி வருது.
அதே நிமிஷம் இவரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. ஆனா இவருடைய டிஃபரன்ஸ் என்ன?
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு என்பது வருகிற 20ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. குறிப்பாக 20ஆம் தேதியே நமக்கு முடிவுகள் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இறுதிவாதங்கள்லாம் முடிஞ்சிருச்சு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். என்ன காரணங்களுக்காக 20ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்காங்க? என்ன சார் நடந்திருக்கு நீதிமன்றங்களில் இது வரைக்கும்?
டெஃபினட்டா தாமரை, எல்லாருக்கும் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு பத்தி ஆல்மோஸ்ட் எல்லாம் முழுசா தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல கொஸ்டின் ஆஃப் லாக் வந்து கோர்ட்ஸ் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு தான் இருக்காரு.
ஓகே
அவருடைய அரெஸ்ட் டைம்லேருந்தே அரெஸ்ட் கொஸ்டின் பண்ணி, அந்த இன்ஃபர்மேஷன் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்தாங்களா இல்லையான்றதை கொஸ்டின் பண்ணி, அவரோட கஸ்டடியை கொஸ்டின் பண்ணி, அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் வந்து லீகல் ரெமடியை தேடிட்டு தான் இருக்காரு.
ஓகே.
ஆஸ் அன் அக்யூஸ்ட் இந்த கேஸ் அவர் வந்து தேடுறது வந்து அவருடைய கான்ஸ்டியூஷனல் ரைட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது important point to be noted என்னன்னா, தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பெயிலும் போட்டுட்டு இருக்காரு. அது பெயில் ஆகப்பட்டது செஷன்ஸ் கோர்ட்லையும் போடுறாரு, சப்சிக்வெண்ட்டாக ஹை கோர்ட்டில் போடுறாரு, சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாரு, திருப்பி செகண்ட் ரவுண்ட் வந்து ட்ரையல் கோர்ட்டில் போடுறாரு, திருப்பி ஹை கோர்ட்டில் போடுறாரு, Supreme Court second round of bail அப்ளிகேஷனும் போட்டுட்டு இருக்காரு.
போறாரு, ஹைகோர்ட்ல போடுறாரு,
இதுக்கு நடுவில் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாருன்னா, முக்கியமான ரெண்டு கொஸ்டின் ஆஃப் லா வந்து பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டில் ரைஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆஃப் லா வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸுடைய ட்ரையலே கமென்ஸ் ஆகல, ப்ரெடிகேட் அஃபென்ஸோட சார்ஜ் ஷீட்டை இப்போ தான் போட்டிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட் பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு மேலே விட்னஸஸ் இருக்காங்க. ரெண்டாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் இந்த ட்ரையல் சார்ஜ் ஷீட் போட்டாங்க, ட்ரையல் கமென்ஸ் ஆகலை. அதனால வந்து அதில் நான் வந்து அக்யூட்டல் ஆவனா இல்லை கன்விக்ட் ஆவனா இல்லை டிஸ்சார்ஜ் ஆவனான்னு தெரியாத பட்சத்தில் இந்த அது வரைக்கும் இதை ஸ்டே பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார். அதுக்கு வந்து பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டில் அவருக்கு வந்து ஃபேவரபுளாக வரல ஜட்ஜ்மெண்ட், டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அது மேலே இப்போ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு போயிருக்காரு.
ஓகே,
டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டாரு, அதுவும் அவருக்கு வந்து ஃபேவரபுளாக இல்லாதனால அது மேலே வந்து மேல்முறையீடு போயிருக்காரு. அதுவும் இப்போ வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு செந்தில் பாலாஜி அவர்கள். இது ஒரு பக்கம். அதாவது செந்தில் பாலாஜி மேலே இரண்டு வழக்குகள் இப்போ போயிட்டு இருக்கு. அதாவது பெட்டிஷன்ஸ் வந்து நிலுவையில் இருக்கு. ஒன்று மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவரு அப்பீல் பண்ணது, பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட் ஆர்டர் மேலே அப்பீல் பண்ணது, அதாவது டிஸ்சார்ஜ் போடுறாரு, அது கிராண்ட் ஆகல, அது மேல அப்பீல் பண்ணியிருக்காரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல.
அப்பீல் பண்ணது.
ரெண்டாவது பெட்டிஷன் வந்து பெண்டிங்கா இருக்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் வந்து பெயில் பெட்டிஷன் பெண்டிங்ல இருக்கு.
ஓகே ஓகே
இந்த பெயில் பெட்டிஷன் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து நீங்க கிளியர் அப்சர்வேஷன் ரீசெண்ட் டைம்ல Supreme Court, not before 6 months, not before 9 months, இப்போ ரீசெண்டாக வெக்கேஷன் தாண்டி இல்லை வெக்கேஷனுக்கு முன்னாடி ஒரு 3 to 4 மந்த்ஸாகவே பார்த்தீங்கன்னா jurisprudence of Prevention Money Laundering ஆக்டை நிறைய கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் ப்ரீ ட்ரையல் கஸ்டடி தேவையா தேவை இல்லையா, இல்லை ரைட் டு ஸ்பீடி ட்ரையலை வந்து கொடுத்து அதை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பயன்படுத்தாமல் போனால் டினை பண்ணலாமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு இப்போ வந்து கொஸ்டினுக்கு ஆன்சர் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட கேஸாக இருக்கட்டும், அவருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் அரெஸ்ட்டுக்கு பெயில் கிடச்சிச்சு. ரெண்டாவது மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டுக்கு வந்து அவர் பெயில் கிடச்சிடுச்சு. இப்போ கவிதா தெலுங்கானா பிஆர்எஸ்லேருந்து கவிதா அவர்கள் போட்டிருக்காங்க பெயில் பெட்டிஷன்.
பிஆர்எஸ்.
அது தாண்டி சஞ்சய் சிங் அவர்களுக்கு பெயில் கிடச்சிது. இந்த மாதிரி வந்து ரீசெண்ட் டைம்ல ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல பெயிலே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ஜூரிஸ்ப்ரூடன்ஸை நம்மளே கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஒரு 6 to 7 months முன்னாடி, wherein we quoted very clearly jail is a norm, bail is an exception.
எஸ்,
ஆனால் இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கு தாமரை, Freedom from illegal arrest and prolonged pre trial custody, prolonged pre trial custody. Supreme Court recent pro liberty judgments in PMLA and UPA. UPA மாதிரி இருக்கக்கூடிய
கருப்பு சட்டங்கள்னே சொல்லுவாங்க.
உப்பா மாதிரி இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு இப்போ பெயில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு.
Okay
அதுல கிளியரா ஒன்று சொல்றாங்க, although the Supreme Court has been avid advocate upholder of individual right to life and personal liberty under Article 21 of the Constitution of India, some of the decisions in the past few years ended up garnering public attention as being opposed to the well settled principle of bail is the rule, jail is an exception.
okay
அது வந்து அதுக்கு அகேன்ஸ்டா வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து லிபர்ட்டி அப்போல்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இனிமே ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் bail is the rule, jail is an எக்ஸெப்ஷனுங்கிறது evolve பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
exception.
இந்த evolution வந்து நம்ம நோட் பண்ணணும்.
Okay
எதனால நடக்குது இந்த எவல்யூஷன்? செந்தில் பாலாஜி கேஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் எதனால இப்படி மாற்றங்கள் நடக்குதுன்னு பார்க்கணும். First, Supreme Court has the power to decide on any matter, அது ஒரு பக்கம் இருக்க, இந்த எவல்யூஷன் ஏன் நடக்குதுன்னா டிபார்ட்மெண்ட் வந்து ஃபைல் பண்ற கேசஸ்க்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் டிவிஏசி எடுத்தாலும் சரி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எடுத்தாலும் சரி, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் சரி, அந்த ஃபாலோ அப் ஆக்ஷன்ஸ் ஆகப்பட்டது.
okay
சர்ச் நடத்தும் போது இருக்கக்கூடிய அந்த விகர், சர்ச் நடத்தும் போது இருக்கக்கூடிய அந்த அட்டென்ஷன், சப்சிக்வெண்ட்டாக ரிப்ளை கொடுக்கறது, அது வந்து அந்த பெயிலுக்கு அப்ளிகேஷன்ஸ் போடும்போது டினை பண்ணுறது, டினைலுக்கு வந்து கவுண்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபாலோ அப் ஆக்ஷனும் ரொம்ப கிளியராகவும் டெக்னிக்கலாகவும் சட்டப்படியும் ப்ரெஸ்கிரைப்டு பை லா.
முக்கியம்.
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒருத்தருக்கு நீங்கள் பர்சனல் லிபர்ட்டி நீங்கள் டினை பண்ணுறீங்கன்னா it should be அந்த ப்ரொசீஜர் ஆகப்பட்டது ஆஸ் எஸ்டாப்ளிஷ்ட் பை லா.
ஓகே
அப்படி அது வச்சு தான் நீங்கள் டினை பண்ண முடியும் ஒரு லிபர்ட்டியும் ஃப்ரீடமையும். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளோ கிளியராக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அதில் ஏதாவது மிஸ் ஆனாலும் பெயில் ஆகப்பட்டது கிராண்ட் ஆக தான் செய்யும். அதனால டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் follow up action is very important. இப்போ பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டை ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. எத்தனை கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு, எத்தனை கேஸ்ல வந்து சர்ச் நடத்தப்பட்டிருக்கு, எத்தனை கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, எவ்வளோ கேஸ் இந்தியாவில் முழுமையாக நிலுவையில் இருக்கு, எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, யாரெல்லாம் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அதுல பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கவங்க எவ்வளோ பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல டேட்டா வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அது மாதிரி பார்க்கும்பொழுது ஈவன் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது தான் அப்படின்னு பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் எங்க டிராவல் ஆகுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே
எந்த கொஸ்டின் ஆஃப் லால டிராவல் ஆகுன்றது இம்பார்ட்டன்ட். செந்தில் பாலாஜியுடைய சப்மிஷன் சுப்ரீம் கோர்ட்ல என்னன்னா 12 மாசம் பிரிசன்ல இருந்தது கஸ்டடியில் இருக்காரு.
ம்
Point number 1. ரெண்டாவது கொஸ்டின் ஆஃப் லா அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் 1000 பேர் இருக்கக்கூடிய விட்னஸை ட்ரையல் கமென்ஸ் ஆகாத பொழுது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸே முடியாத பொழுது எப்படி ட்ரையல் கமென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கொஸ்டின் ஆஃப் லா.
ஓகே ஓகே, அதாவது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ட்ரையல் முடிக்காம அதுல வந்து எந்த ஒரு தீர்ப்பும் வராத பட்சத்துல இடி எப்படி விசாரிக்க முடியும், இடி எப்படி வழக்க நடத்த முடியும்ங்கிற கேள்வியை செந்தில் பாலாஜி எழுப்பியிருக்கார்.
கண்டிப்பா அது வந்து part and parcel of his petition. மூணாவது கொஸ்டின் ஆஃப் லா வந்து முக்கியமான கொஸ்டின் ஆஃப் லா என்னன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸோடைய ட்ரையலும் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டோட ட்ரையலும் பேரலா போக முடியுமா அப்படிங்கிற மூணாவது கொஸ்டின் ஆஃப் லா.
ஓகே
நாலாவது கொஸ்டின் ஆஃப் லா எதை பேஸ் பண்ணி எழுப்பியிருக்காருன்னா, மார்டின் அவர்களுடைய கேஸ், மார்டின் சாண்டியோகோ அவர்களுடைய கேஸ் ஆகப்பட்டது. சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கியிருக்காரு.
ஓகே
அது என்ன ஸ்டே வாங்கியிருக்காருன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸு இன்னும் ட்ரையல் ஸ்டார்ட் ஆகல, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுக்கு கமென்ஸ் பண்ண முடியுமானா ஸ்டே கொடுத்துருக்காங்க supreme court.
okay
So இந்த மாதிரியான கொஸ்டின் ஆஃப் லால, ஸ்ட்ராங் கொஸ்டின் ஆஃப் லால இப்போ பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணப்படுது.
okay okay
இந்த மாதிரி பெட்டிஷன் இருக்கும் பொழுது முக்கியமாக சுப்ரீம் கோர்ட்ல என்ன பார்த்துட்டு இருக்காங்க, ரீசெண்டா மணிஷ் சிசோடியா அவர்களுடைய கேஸா இருக்கட்டும், மற்ற வேற வேற கேசஸ் ரிப்போர்ட் ஆக, அதாவது பப்ளிக் அட்டென்ஷனுக்கு வராத கேசஸ்ல ரீசெண்டா ப்ரீ ட்ரையல் அரெஸ்ட், ட்ரையல் இன்னும் கமென்ஸ் ஆகல, சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கு, எப்போ ட்ரையல் கமென்ஸ் ஆகும், இதுதான் கொஸ்டின்.
okay okay.
அந்த ட்ரையல் கமென்ஸ் ஆகணும்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியணுமா, இல்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸோட ட்ரையல் ஸ்டார்ட் ஆகணுமா?
இங்கே சிசிபி கேஸுடைய ட்ரையல் ஸ்டார்ட் ஆகவே இல்லையா சார்?
இல்ல சிசிபி வந்து சார்ஜ் ஷீட் வந்து போட்டாங்க, ஆனா ட்ரையல் ஆகப்பட்டது சிசிபியோட.
ஓகே
இப்போ கொஸ்டின் என்ன தெரியுமா, சிசிபியோட ப்ரெடிகேட் அஃபென்ஸோட trial prevention of corruption act அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகணுமா, இல்ல பிஎம்எல்ஏல ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஓகே
அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆன்சர் தெரியணும். ரெண்டாவது, அப்படியே ஸ்டார்ட் ஆனாலும் நீங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியாத பொழுது பிஎம்எல்ஏல நீங்க கன்விக்ஷனோ அக்விட்டலோ கொடுக்க முடியாது. அதுக்கு சட்டத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரொவிஷன் இருக்கு தாமரை, நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
okay.
Section 44 of the Prevention of Money Laundering Act 2002ல Clubbing, அந்த கிளப்பிங் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
Clubbing.
இதுல செக்ஷன் 44ல என்ன சொல்றாங்கன்னா, offences trialable by special court. Okay, Prevention Money Laundering Act வந்து டெசிக்னேட்டட் ஸ்பெஷல் கோர்ட் வந்து பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்டு. மற்ற ஸ்டேட்ல சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிஎம்எல்ஏ கோர்ட்னே இருக்கும்.
ஓகே.
இது notwithstanding anything contained in the Code of Criminal Procedure 1973, அதாவது கோட் ஆஃப் சிஆர்பிசியில் இருக்கிறது எதுவுமே அப்ளிகபிள் ஆகாது. அப்போ an offence punishable under section 4 or any scheduled offence connected to an offence under section shall be trialable by the special court constituted for the area in which the offence has been committed. அதாவது இது வந்து அந்த கோர்ட்ல தான் ட்ரையல் பண்ணணும், ஸ்பெஷல் கோர்ட்ல தான்.
ம்.
Provided that the special court trying a scheduled offence before the commencement of the act shall continue to try such scheduled offence. ஒரு சமயம் இந்த ஷெட்யூல்டு அஃபென்ஸ் ஆகப்பட்டது வேற ஒரு கோர்ட்ல ட்ரையல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, ஸ்டார்ட் ஆயிருந்தா அந்த கோர்ட்லயே ட்ரையல் ட்ரை பண்ணலாம் அந்த கேஸை.
ஓகே. அதாவது இடியுடைய பிஎம்எல்ஏ விசாரணையும் சேர்த்தா?
இடியுடைய விசாரணை ஆகப்பட்டது பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல தான் பண்ணி ஆகணும்.
எஸ்.
செஷன்ஸ் கோர்ட்டுக்கு தான் அந்த பவர், டெசிக்னேட்டட் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு தான் அந்த பவர், இல்ல ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு தான் அந்த பவர்.
ஓகே. ம். ஆமாம்.
ஒரு சமயம் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது ட்ரையல் ஸ்டேஜுக்கு வந்திருந்தால் எந்த கோர்ட்ல அது ஸ்டார்ட் ஆச்சோ அந்த கோர்ட்லயே ட்ரையல் முடிச்சுக்கலாம் அப்படின்னு செக்ஷன் 44 சொல்லுது, ப்ரெடிகேட் அஃபென்ஸோட ட்ரையல்.
ம். ம். ஓகே. ப்ரெடிகேட் அஃபென்ஸுடைய ட்ரையல்.
ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கிளப்பிங் எப்போ அப்ளிகபிள்னா வெரி சிம்பிள், திருப்பி படிச்சு காட்டுறேன். An offence punishable section 44 clause A, an offence punishable under section 4 and any scheduled offence connected to that offence. Section 4ங்கிறது இந்த act, money laundering offence, and any scheduled offence connected to that offence under that section shall be tried by the special court constituted for that area in which the offence has been committed.
Okay.
இப்போ நீங்க செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் எடுத்து இந்த ப்ரொவிஷன்ல நீங்க போட்டீங்கன்னா, அப்ளை பண்ணீங்கன்னா, செக்ஷன் 4 கிளாஸ் ஏல ட்ரையல் ஸ்டார்ட் ஆச்சா? இல்ல. சார்ஜ் ஷீட்டே வந்து சிசிபி தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ட்ரையல் வந்து எம்பிஎம்எல்ஏ கோர்ட்ல ஸ்டார்ட் ஆகாததுனால, கமென்ஸே ஆகாதனால, அப்ப இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் உடைய ட்ரையல் எங்க கிளப் பண்ணணும்னா, எங்க பிஎம்எல்ஏ உடைய அஃபென்ஸ் வந்து ட்ரையலபிளோ அங்கதான் இதை கிளப் பண்ணணும் டெக்னிக்கலா.
ஓகே. ஓகே.
அப்போ எங்க கிளப் பண்ணணும்னா ஸ்பெஷல் கோர்ட், பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல தான் இதை கிளப் பண்ணணும்.
ஓகே.
அப்போ இதை கிளப் பண்ணி ரெண்டு ட்ரையலுமே அங்கதான் நடத்தணும். ஆனா ட்ரையல் பிஎம்எல்ஏ ட்ரையலை முதல்ல நடத்தலாமா, ப்ரெடிகேட் அஃபென்ஸோட முதல்ல நடத்தலாமான்னா அதுக்கு கிளாரிட்டியில ஆக்ட்ல இல்ல.
ஓகே. குறிப்பாக இந்த செந்தில் பாலாஜி கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த சிசிபி போட்ட சார்ஜ் ஷீட் என்பது பிரின்சிபல் செஷன் கோர்ட்டில் தானே போட்டிருக்காங்க.
பிரின்சிபல் செஷன் கோர்ட் தான் போட்டிருக்காங்க. கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா சார்ஜ் ஷீட்டை முதல்லயே பிஎம்எல்ஏ ப்ரொசீடிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சார்ஜ் ஷீட்டை போட்டு அந்த சார்ஜ் ஷீட் வந்து ஸ்பெஷல் கோர்ட் ஃபார் எம்பிஎம்எல்ஏல ட்ரையலுக்கே வந்திருந்தா அப்போ இந்த கேஸ் ஆகப்பட்டது செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற தடை செக்ஷன் 44ல இருக்கு.
ஓகே. எம்பி எம்எல்ஏ கோர்ட் இந்த வழக்கை ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா செஷன்ஸ் கோர்ட்ல விசாரணை ட்ரையல் பண்ணக்கூடாது, ட்ரை பண்ண முடியாது.
பண்ணியிருந்தால் ட்ரையல் பண்ணக்கூடாது. அதான் சொல்றாங்க, provided the special court trying a scheduled offence before the commencement of the act shall continue to try such scheduled offence. அப்படின்னா Prevention of Money Laundering Act வரத்துக்கு முன்னாடி ஒரு ஷெட்யூல்ட் அஃபென்ஸ் இருந்திருக்கும்.
ம். S.
Prevention of Money Laundering Act வந்ததுக்கு அப்புறம் அந்த ஷெட்யூல்ட் அஃபென்ஸ்க்கு மணி லாண்டரிங் அஃபென்ஸ் இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல அந்த ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ட்ரையலபிள் இருந்தா அங்கேயே ட்ரையல் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம்.
மற்றபடி இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம், பிஎம்எல்ஏ வந்ததுக்கு அப்புறம் எங்க வந்து பிஎம்எல்ஏ அஃபென்ஸ் ட்ரையலபிள் பண்றாங்களோ, ட்ரையல் பண்றாங்களோ, அங்கதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸும் ட்ரை பண்ணுங்கிறது section 44 of the Prevention Money Laundering Act 2002 உடைய மேண்டேட்.
ஓகே. ம். ஓகே சார். இப்போ இந்த சொல்லியிருக்கிற 44 செக்ஷன் படி எங்க தான் சார் பண்ண வாய்ப்பு இருக்கு செந்தில் பாலாஜி கேஸை பொறுத்த வரைக்கும்?
அவருடைய கேஸ் பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல தான் ட்ரையல் நடத்தணும்.
ஓகே. கிளப் பண்ண முடியுமா இப்போ இந்த சூழ்நிலை? கிளப்.
இல்ல, இது ஆல்ரெடி கிளப்டு தான்.
ஓகே.
செக்ஷன் 44ல செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் ஆல்ரெடி கிளப் ஆயிருக்கு.
ஓகே.
கிளப்பிங்னா என்ன? It is not about ட்ரையலை ஒன்னா நடத்தணும்னு சொல்லல.
ஓகே.
எங்க வந்து பிஎம்எல்ஏ ட்ரையல் நடக்குதோ அங்கதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் உடைய ட்ரையலும் நடக்கணும் அப்படின்னு சொல்ற சட்டம் வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல செக்ஷன் 44.
ம். ம். ஓகே.
செக்ஷன் 44ல என்ன சொல்றாங்க? எங்க செக்ஷன் 4க்கு வந்து இதை அஃபென்ஸ் ட்ரை பண்றாங்களோ of the Prevention Money Laundering Act, அங்கதான் predicate offence, schedule offence club ஆகணும்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப ஐடியலா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட்ல தான் கிளப் ஆகணும்.
பிரின்சிபல் செஷன் கோர்ட்ல தான் ஓகே.
அதனால தான் செந்தில் பாலாஜி அவர்கள் பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட் முன்னாடி பெட்டிஷன் போடுறாரு.
அதாவது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தனியாக விசாரணையும், அதே போல இடி பிஎம்எல்ஏ வழக்கு தனியாக விசாரணை நடக்குமா? அது ரெண்டுமே ஒண்ணா நடக்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் இப்போ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே எது முன்னாடி நடத்தணும் எது பின்னாடி நடத்தணும்னு சொல்லல.
ஓகே. ஸோ இந்த இடத்துல கிளப்பிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வழக்கும் ஒரே நீதிமன்றத்தில் நடக்கிறதுக்கு பேர் தான் கிளப்பிங்.
ஆனா பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் எடுத்துப்போம். கரெக்ட், ஒரே நீதிமன்றத்தில் நடக்கணுங்கிறதான் கிளப்பிங்கே தவிர கிடையாது.
அது ஒன்னா நடக்கணுங்கிறது கிளப்பிங் கிடையாது.
ஒன்னா நடக்கணும்னு எங்கேயுமே சொல்லல.
ஓகே. ஓகே.
இந்த எங்க நடக்குதோ அங்க நடக்கணும், தனித்தனியா நடக்கும் ட்ரையல்.
ஆனா தனித்தனியா நடக்கும். ஓகே. ஓகே.
இப்ப ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல வந்து ஒருத்தர் அக்விட்டல் ஆகுறாருன்னா அப்ப மணி லாண்டரிங் அஃபென்ஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. வாய்ப்பு கிடையாது.
கன்விக்ட் ஆறாருன்னா மணி லாண்டரிங் அஃபென்ஸ் இருக்கிற மாதிரி அர்த்தம்.
ஓகே.
டிஸ்சார்ஜ் ஆகுறாருன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா மணி லாண்டரிங் அஃபென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஓ, குறிப்பா செந்தில் பாலாஜி என்ன கேட்கிறாருன்னா, பிரின்சிபல் செஷன் கோர்ட்ல சிசிபி கேஸை முடித்த பிறகுதான் அந்த கேஸ்ல என்ன தீர்ப்பு வருதோ அதன் அடிப்படையில் தான் வந்து இடி கேஸையே நடத்தணும்னு சொல்ல வராரா?
அப்சல்யூட்லி அதுதான் பெட்டிஷனாவும் அவர் போட்டிருந்தாரு. அந்த பெட்டிஷன் வந்து அவருக்கு ஃபேவரபுளா இல்லாததுனால அதை மேல மேல்முறையீடு மெட்ராஸ் ஹைகோர்ட்லயும் அதே கிரவுண்ட்ஸை பெயில்லையும் போட்டிருக்காரு.
ஓகே. ஓகே. ஓகே.
ஏன் அந்த கிரவுண்ட்ஸை பெயில்ல போடுறாருன்னா வெரி சிம்பிள். பெயில் ஆகப்பட்டது அவர் 12 மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. There is an uncertainty with respect to starting of trial. Predicate offence எப்போ வந்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆகும்ன்றது. பிஎம்எல்ஏ ட்ரையல் விடுங்க, அப்புறம் பிஎம்எல்ஏ ட்ரையல், அப்போ அன்சர்டனிட்டி இருக்கிறனால
ம். ஓ, அதாவது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ட்ரையலே ஸ்டார்ட் பண்ணாத நிலையில நீங்க எப்படி இடி ட்ரையல் பண்ணலாம், பிஎம்எல்ஏ ட்ரையல் பண்ணலாம்னு கேட்கிறாரு.
கேட்கிறாரு. ரெண்டாவது அந்த ட்ரையல் எப்போ முடியும் தெரியல, 1000 விட்னஸை கூப்பிட்டு இப்போ இந்த கிரவுண்ட்ல அவர் ரைஸ் பண்றாரு. இதே கிரவுண்ட் தான் மணிஷ் சிசோடியா அவர்களுடைய கேஸ்லயும் ரைஸ் பண்றாங்க.
ஓகே.
பட் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸுக்கும் மணிஷ் சிசோடியா அவர்கள் கேஸுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
என்ன டிஃபரன்ஸ்னா, டிராவல் ஆனதை பார்க்கலாம், கேஸ் டிராவல் ஆனதை பார்க்கலாம். மணிஷ் சிசோடியா அவர்களுடைய கேஸ் வந்து Delhi excise policy, liquor policy, அவங்க வந்து அந்த பாலிசியை வந்து சேஞ்ச் பண்ணி அதுல ஊழல் நடந்ததா குற்றச்சாட்டுல சிபிஐ வழக்கு போட்டு சிபிஐயோட ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகும் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்லையும் இந்த கேஸ் போயிட்டு இருக்கு.
okay. ம். ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் வந்து நீண்ட நாள் டிராவல் ஆன கேஸ்.
Okay okay
Dravida Munnetra Kazhagam அப்போ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக இருந்த பொழுது அவர் மேல அலிகேஷன் வச்சு ஸ்ட்ராங் எவிடன்சஸ் வந்து பிரசன்ட் பண்ணி அது மேல கேஸ் போட்டு அந்த கேஸ் ஆகப்பட்டது சிசிபி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
okay
அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாரு, இந்த மேட்டரை வந்து காம்பவுண்டிங்கு அப்ளிகேஷன் போடுறாரு. 3 பேர்கிட்ட காசு வாங்கினதும் அவங்களுக்கு செட்டில் பண்ணதாகவும் அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து 3 எஃப்ஐஆர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணும்பொழுது இந்த காம்பவுண்டிங்கை கொஸ்டின் பண்ணி இடி வந்து சுப்ரீம் கோர்ட் போறாங்க.
okay.
Supreme court has come out with observation that போன வருஷம் 2023 மே மாதம் அப்சர்வேஷன் வருது. என்ன அப்சர்வேஷன்? 2-3 இம்பார்ட்டன்ட் ஜட்மெண்ட்ஸ் வருது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல. யார் வந்து பாதிக்கப்பட்டவங்க, ஃபர்ஸ்ட் யார் aggrieved party?
யார் aggrieved party? Who is aggrieved party?
Aggrieved பார்ட்டினா சிஆர்பிசி define பண்ணல, பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல டிஃபைன் பண்ணல, அந்த ஜட்மெண்ட் வருது.
Ram Subramanian sir கொடுத்த judgement.
Lordship justice Ramasubramanian sir கொடுத்தாரு. ரெண்டாவது வந்து மே போன வருஷம் மேல வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற இது வரும்பொழுது பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு.
ஓகே. ம்.
அதை பேஸ் பண்ணி ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்றாங்க. அதுல இருந்து கொஸ்டின் ஆஃப் லால டிராவல் ஆயிட்டு இருக்கு அவருடைய கேஸ். அவரும் பர்டினன்ட் கொஸ்டின் ஆஃப் லா தான் ரைஸ் பண்றாரு. ஏனோ தானோ எந்த அப்ளிகேஷனுமே அவர் போடுறது கிடையாது.
ஓகே
எல்லாமே பர்டினன்ட் கொஸ்டின் ஆஃப் லா. ஒரு ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், ஒரு ஒரு ப்ரொவிஷன்ல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், section 19 habeas corpus petition, section 45 medical ground, எல்லா கிரவுண்ட்லையுமே அவர் அந்த நுணுக்கம் இருக்கும்ல, ஒரு ஒரு செக்ஷன்லையும் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை பேஸ் பண்ணி அவர் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இப்போ ஃபைனலா அவருடைய பெட்டிஷன் ஆகப்பட்டு சுப்ரீம் கோர்ட்ல இப்போ பெயிலுக்காக இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு சேஞ்ச் என்ன கண்டிஷன், போன வாட்டி பெயில் போட்டதுக்கும் இந்த வாட்டி பெயில் போட்டதுக்குன்னா number of days spent இந்த பிரிசன்.
ஓகே. மனிஷ் சிசோடியாவுக்கு என்ன நாம்ஸை கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே நாம்ஸ் வந்து செந்தில் பாலாஜிக்கு பொருந்தி வருது
அதே நிமிஷம் இவரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. ஆனா இவருடைய டிஃபரன்ஸ் என்ன, அங்க வந்து சிபிஐ போட்ட வழக்கு, இங்க வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷனை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடந்த பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அந்த அப்சர்வேஷன் பேஸ் பண்ணி நடந்த இன்வெஸ்டிகேஷன்.
வழக்கு. ஓகே
ஸோ அதுவே ஃபண்டமெண்டலா டிஃபரன்ஸா இருக்கு. அதனால இது எப்படி டிராவல் ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும். அது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் செந்தில் பாலாஜி அவரோட கேஸ்ல வந்து அவருடைய பிரதர் வந்து இப்போ அப்ஸ்கான்ல தான் இருக்காரு அப்படிங்கிறது தான் தெரியல.
ஓகே. அசோக் குமார் இன்ன வரைக்கும் எங்க இருக்காருன்னு தெரியல.
ஸோ அது ஒரு important point to be noted. So இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து டிஃபரன்சியேஷன் இருக்கு ஒரு ஒரு கேஸ்க்கும்.
Okay okay.
ஆனால் however Supreme Court has the power கொடுக்கணுமா வேணாமான்னு டிசைட் பண்றது. பெயில் பொறுத்த வரைக்கும் it is a power of the court to decide.
Power of the court.
இப்போ ரீசன்ட் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேஞ்ச் நடந்துட்டு இருக்கு. இது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஃபேவரபுளா இருக்குமா இருக்காதாங்கிறது வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரிய வரும்.
Okay
ஆனால் அவருடைய கேஸ் ஆகப்பட்டது prevention of money laundering act 2002க்கு ஒரு ஒரு ப்ரொவிஷனுக்குமே அவர் கேள்வி கேட்டு போட்ட பெட்டிஷன் வந்து நம்மளால பார்க்க முடியுது.
ஓகே சார்,
அதனால இடின்ட் ஒரு இடத்துல கூட அவர் கேப் விடல. 12 மாசமா தொடர்ச்சியா நீதிமன்றத்தை சட்ட போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
சட்ட போராட்டம் பண்ணியிருக்காரு
அதனால சுப்ரீம் கோர்ட் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்கிறது we have to wait and watch. இப்போ ஜட்மெண்ட் வந்து அவருடைய பெயில் சார்ந்த இருக்கக்கூடிய ஜட்மெண்ட் ஆகப்படுது. வரக்கூடிய 20ஆம் தேதி கொடுக்கறதா சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க.
20ஆம் தேதி.
ஸோ இது எப்படி டிராவல் ஆக போகுது, எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும்.
ஓகே சார், அதே போல நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் ஒரு மனு போட்டிருக்காரு. அது எதை பத்தி மனு போட்டிருக்காரு, அதை பத்தி சொல்ல முடியுமா சார்?
அதாவது அவர் வந்து பிரின்சிபல் செஷன்ஸ் கோர்ட்ல வந்து 2 மனுக்கள் வந்து, ஒன்று ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியாம எப்படி பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்து நீங்க விசாரணை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒன்று.
விசாரணை பண்ண முடியும்.
ரெண்டாவது வந்து டிஸ்சார்ஜும் போட்டிருந்தாரு.
ஓகே,
டிஸ்சார்ஜுங்கிறது செக்ஷன் 239 ஆஃப் the CrPC படி போட்டிருந்தாரு.
CrPC
அந்த டிஸ்சார்ஜ் இந்த 2 பெட்டிஷன் அது தடை பண்ணி அது மேலேயும் இப்போ மேல்முறையீடு பண்ணியிருக்காரு.
அதையுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Okay
so அவரை பொறுத்த வரைக்கும் ஹஸ் பீன் எல்லா லீகல் ரெமடியும் அவர் தேடிட்டு தான் இருக்காரு.
okay okay
நீதிமன்றங்களும் டினை பண்றது எங்கேயுமே வந்து லிபர்ட்டிங்கிறது அவருக்கு வந்து அவரோட கேஸ் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஃபேவரபுளாக எதுவுமே வரல.
okay
so வரக்கூடிய நாட்கள்ல சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும் தாமரை.
okay okay. அதாவது செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வருவாரா மாட்டாரா என்பது 20ஆம் தேதி தெரிய வரும்னு சொல்லியிருக்கீங்க சார். குறிப்பாக இந்த செந்தில் பாலாஜியுடைய அந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுங்கிறத பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.